கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை ஜூஜூவாடி அருகில் வனசோதனை சாவடி அருகே இடதுபுறம் சர்வீஸ் சாலையில் சில சமூக விரோதிகள் இரவு நேரத்தில் சாக்கடை குப்பைகளை கொட்டி செல்கிறார்கள். இந்த நிலையில் இன்று திடீரென அந்த பகுதியில் தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு. பெங்களூர் ஓசூர் தேசிய நெடுஞ்சாலையில் செல்லும் வாகனங்கள், வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இந்த கரும் புகை மூட்டமானது தேசிய நெடுஞ்சாலையில் செல்வதால் பொதுமக்களுக்கு மூச்சு திணறல் உள்ளிட்ட பல்வேறு திணறல்கள் ஏற்படுவதாக இந்த பகுதியில் உள்ள மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் வாகனத்தில் வரக்கூடிய பேருந்து மக்கள் கூட மிகவும் சிரமப்பட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் சமூக விரோதிகள் செயல்படுகிறார்கள். செயல்படும் இந்த செயலை வந்து கண்டிக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். அதே போன்று இந்த பகுதியில் மின்கம்ப வயர்கள் தொங்கி நிற்கின்றன. மின்கம்ப வயர்கள் தொங்கி நிற்பதால் மின்சாரம் வயர்கள் கட்டாகி விழுவதற்கு வாய்ப்புள்ளது. இதனை மின்சாரத்துறை அதிகாரிகள் வந்து மின் இணைப்பு துண்டிக்கப்பட வேண்டும் எனவும் கோரிக்கையாக வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.